Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
Hi friends, good morning.
Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, trichy யில் ரொம்ப ஃபேமஸான கோயில்களில் உச்சிப்பிள்ளையார் கோயிலும் ஒன்றுங்க. trichy யில் நிறைய கோயில் இருக்குது. சமயபுரம் மாரியம்மன், அப்புறம் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் அதெல்லாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போவேன். ஸோ என் பொண்ணும் வந்திருக்கிறதுனால அப்படியே போயிட்டு உச்சிப்பிள்ளையார் கோயிலை பிள்ளையாரை தரிசிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். வாங்க, உங்களுக்கு வந்து நான் உச்சிப்பிள்ளையார் கோயிலை வந்து இதெல்லாம் சுற்றி காட்டுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். trichy யில் டிவிஎஸ் டோல்கேட்.
அங்கேருந்து நேராக கண்டோன்மெண்ட்டு,
ஆமாம், அங்கேருந்து நேராக கண்டோன்மெண்ட்டு, அப்புறம் கண்டோன்மெண்ட்டு காந்தி மார்க்கெட் வழியாக பூந்து நேராக தெப்பக்குளத்துக்கு போகணும். அங்கே தான் காரை பார்க் பண்ணிவிட்டு கோயிலுக்கு நடந்து போகணும். வழியில் நிறைய
சிங்கார சிங்காரத்தோப்பு போகிறாங்க.
சிங்காரத்தோப்பு, trichy சிங்காரத்தோப்பு உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். trichy சிங்காரத்தோப்பு. ஸ்ரீரங்கம் வந்து ரைட் சைடு போகணும்.
ரைட் சைடு தான் நம்மளும் போகிறோம்.
ஸ்ரீரங்கம் ரைட் சைடு போட்டிருக்காங்க. நம்மளும் ரைட் சைடு தான் போகணுமா? ஓகே ஓகே, நம்மளும் ரைட் சைடு தாங்க போகணும். இதுதான் வந்து கண்டோன்மெண்ட் ஏரியா. இதெல்லாம் இதுதான் மேலே புதூர் ரோடுங்க. இதை தான் கண்டோன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பாலக்கரை. பாலக்கரையில் அப்படியே கீழே இறங்கி trichy பாலக்கரை. இது வந்து trichy பாலக்கரை மெயின் ரோடுங்க. ஃபுல்லாக இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்கும். ஷாப் செம்ம ரஷ்ஷாக இருக்கும் எப்போதுமே. லெஃப்டில் போகணும். திருச்சிராப்பள்ளி காந்தி மார்க்கெட் ரைட் சைடில் இருக்குது. பெரிய கடத்தெருவுங்க, பஜார்.
இது ஒரு இது பஸ்ஸாக
இங்கே கிடைக்காத பொருட்களே இல்லைங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும். மிக குறைந்த விலையிலும் கிடைக்கும் அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. உள்ளே போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் எல்லா பொருட்களும் கிடைக்கும். இது பசார். சூப்பரான இந்த ஃபர்னிச்சர் ஷாப்பு எல்லாமே இருக்கும். சென்னை சில்க்ஸ், போத்தீஸ், இந்த மாதிரி ஜவுளி கடல்களும் இங்கே இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டில் தான் ஹக்கீம் கல்யாண பிரியாணி இருக்குது. இன்னைக்கு ரம்ஜான் தெரியுமா?
தெரியும்.
Holy Cross,
அடுத்தது போர்த்துகீஸ்
Holy Cross college, school இல்லை.
ஹோலி கிராஸு காலேஜா?
ஆமாம், இது பாருங்க, சைடில் வந்து ரைட் சைடில் வந்து போத்தீஸ், அதுக்கு கீழே வந்து பார்க்கிங் இருக்குது. இது வந்து சர்ச்சுங்க, செயின்ட் தாமஸ் சர்ச்சு. இது வந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். போத்தீஸ், சென்னை சில்க்ஸு எல்லாமே இந்த சைடு இருக்குங்க. இது என்ன ரோடுப்பா? பசார் ரோடா? சாரதாஸ். சாரதாஸ் கொஞ்சம் உள்ளே போகணும். உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கும் சாரதாஸு.
சூர்யா
மேலே புதூர் ரோடா?
மேலே புதூர் சிங்காரத்தோப்பு.
ஆ, இதுதான் சிங்காரத்தோப்புங்க. சிங்காரத்தோப்பு, trichy சிங்காரத்தோப்பு. எவ்வளோ சிங்காரமாக இருக்குது பாருங்க.
லீவுங்கிறதுனால கொஞ்சம்
ஆமாம், லீவுங்கிறதுனால இங்கே கொஞ்சம் நாங்கள்லாம் போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ரம்ஜான், அதனால் ஹாலிடே. That's why வந்து இங்கே வந்து நம்ம ஜஸ்ட்டு காரெல்லாம் மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா நம்மளாம் மிதந்துக்கிட்டு தான் போகணும். காரை வந்து உள்ளார விடவே முடியாது.
சார் ஃப்ரீயாக தான் இங்கே தான் கார் போகணும்.
ஆ, நல்ல வேலை, நல்லா கார் பார்க்கிங் ஃப்ரீயாக தான் இருக்குது. நாங்கள் பத்து இருபதுக்கே வந்துட்டோம் காலையிலேயே. அதனால தான் கொஞ்சம் கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீயாக இருக்குது. இல்லைன்னா ஹாலிடே வேறு, இன்றைக்கி ரம்ஜான் இல்லையா, ஸோ ஹாலிடே வேறு, அதனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ரெண்டாவது ரெண்டாவது ஹாலிடே ஆல்சோ.
இங்கே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். சிங்காரத்தோப்புல கார் பார்க்கிங். இங்கே தான் காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம நடந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு போகணுங்க. அங்கேயே இந்த போகிற வழியிலலாம் சாரதாஸ்லாம் இருக்கும், நிறைய வந்து ஜவுளி கடையெல்லாம் இருக்கும். இங்கே சுற்றி எல்லா கடையும் இருக்கு பாருங்க. இதுதான் trichy. trichy சுற்றி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. திருச்சியில் இதுதான் மெயினான ஏரியா. நிறைய பேர் இங்கே வருவாங்க. இங்கேருந்து கிடைக்காத பொருட்களே இருக்காது. இன்றைக்கி லீவுங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ரொம்ப வெயிலாக இருக்குங்க, பயங்கர வெயிலாக இருக்குது. சுற்றி பாருங்களேன், இதுதான் வந்து trichy சிங்காரத்தோப்பில் இருக்க கடைகள். இங்கே தான் காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம நடந்து போகணும். இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில். இந்த பார்க்கிங்லேருந்தே தெரியுது பாருங்களேன், உச்சி பிள்ளையார் கோயில். இந்த சந்து வழியாக நடந்து போகணுங்க. நடந்து போயிட்டு அப்படியே ரைட்டில் டேர்ன் பண்ணணும். ம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கூட்டம் இல்லாமல் சும்மா சாரதாஸ் தெரியுதா உங்களுக்கு? இதுதான் trichy சாரதாஸ். இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில் போகிற வழி. இதுதான் ஃபேமஸ் சாரதாஸ். திருச்சியில் ரொம்ப ஃபேமஸான சாரதாஸ் ஜவுளி கடை. இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில் என்ட்ரன்ஸு.
ரெண்டு சைடுமே வந்து ஓகே. இங்கே செப்பல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்குங்க. கட்டணம் இல்லாமல் செப்பல் வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸு. அங்கே தான் நாங்கள் செப்பல்லாம் வச்சுட்டு வரோம். இந்த மாதிரி கடைகள்லேயும் வந்து செப்பல் வச்சுட்டு அர்ச்சனை தட்டுலாம் வாங்கிட்டு போகலாம். இது ஃபுல்லுமே
அம்மா ஒரு நிமிஷம் வாங்க அம்மா. ஒரு அருகம்புல் மட்டும் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போலாம் வாங்கம்மா.
இருக்கு இருக்குங்க. இந்து சமய அழைப்பு. இங்கே தான் கால் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். இங்கே பிரசாதம்லாம் வைக்கிறாங்க. இது வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிற கோயிலுங்க. அன்னதானம், அருள்மிகு அன்னதானம் போகிற போர்டு. ம் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க மேலே ஏறுறதுக்கு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு. கீழே வந்து ஒரு சாமி இருக்குது, அதை நம்ம கும்பிட்டு அப்படியே மேலே வரணும். இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில். பாருங்க, மேலே தெரியுதா உச்சி பிள்ளையார் கோயில்? இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். இது தாயுமானார் சந்நிதி. இங்கே ஒரு எலிஃபெண்ட் இருக்குது பாருங்களேன்.
இந்த உனக்கு ரெண்டு ரூபா.
யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க நம்மளை. எத்தனை படிக்கட்டு இருக்குங்க?
நானூற்றி பதினாறு, நானூற்றி முப்பது.
நானூற்றி முப்பது இருக்குங்க. நானூறுக்கு மேலே இருக்குது படிக்கட்டு. வாங்க ஏறலாம். இங்கே வந்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். சூப்பராக இங்கே டிராயிங்லாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்க. லைப்ரரி இருக்குது. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம்.
இந்த கடையில் தாங்க கயிறுலாம் வாங்கினேன். கையில் கட்டுவாங்கள்ல அந்த கயிறு, அப்படியே அதை வாங்கிட்டேன். இவ்வளோ படிக்கட்டு ஏறணும். நெக்ஸ்ட் இந்த மலையை ஏறுவோம். இங்கே வந்து இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்புக்கள்லாம் வந்து ரைட் பண்ணியிருப்பாங்க. நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இது பெரிய ஸ்டோரிங்க. இந்த படிக்கட்டுகள் ஏறணும். வாங்க ஏறலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்து உள்ளே வந்து கேமரா not allowed. சாமி சன்னதி வந்து திறந்திருக்கு நேரம் காலை ஆறுலேருந்து பன்னெண்டு மணிக்கு, மாலை நாலு டு எட்டரை வரைக்கும். நமக்கு வந்து உள்ளே வந்து கேமரா not allowed. உள்ளே வந்து இந்த சாமியை படைக்கிறதெல்லாம் எடுக்கிறது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்களேன், அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு ஆழ்வார்கள் இருக்காங்க பாருங்கள் வரிசலாக. அறுபத்தி மூணு ஆழ்வார்கள்ங்க. காரைக்கால் அம்மையார். இங்கேயும் விளக்கெல்லாம் ஏற்றிருக்காங்க, பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. விளக்கு பூ இதெல்லாம் வச்சு எல்லாருமே பூஜை பண்ணுறாங்க. பாருங்க பெரிய நந்தி. இங்கே வந்து நம்ம நம்மளுடைய பிள்ளையார். ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட்டோம். அருள்மிகு வள்ளி ஆறுமுக.
தாயுமானவர் சன்னதிக்கு நம்ம வந்து மேலே ஏறி போகணும். இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் நிறைய இருக்குங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இவங்க பிக்சரில் அழகாக ரைட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய சாமிகள், நம்மளுடைய தெய்வங்கள் பற்றி நல்லா தெரிஞ்சிக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வந்து பிக்சர்லாம் வரைஞ்சிருக்காங்க, அழகாக இருக்குது.
பாதாள ஐயனார் உள்ள இருக்காரு. இதாங்க கொடிமரம். பிள்ளையார் கோயில் போகிறோங்க. பாருங்க, இனிமேல் தான் படிக்கட்டு நிறையா இருக்குது, அப்படியே ஏறி போகணும். பயங்கர சூடாக இருக்கும், அதனால எல்லாம் ஓடுறாங்க. வாங்க நம்மளும் போகலாம். இது மேலே ஏறணுங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப்ஸ் ஏறணும். வாங்க ஃபாஸ்ட்டாக ஏறிடலாம். நல்ல வெயில். கீழே மேட்லாம் போட்டிருக்காங்க, இருந்தாலும் பயங்கர ஹீட்டாக இருக்குது. இவ்வளோ தூரம் ஓடி வந்தவங்க பாருங்க. லிம்கா காளிமார்க் நம்ம ஊர் பிராண்டு. பயங்கர ஹீட்டு. இன்னும் தான் இதுக்கப்புறம் தான் முக்கியமான செக்மெண்ட் இருக்குது. வெட்டிவேர் பிள்ளையார், வெட்டிவேர்லேயே செஞ்சுருக்க பிள்ளையார் வச்சுருக்குறாங்க. கீழெல்லாம் வந்து மேட்டு போட்டிருக்கிறாங்க. கீழெல்லாம் தரையெல்லாம் மேட்டு இருந்தாலும் மேட்டே பயங்கரமாக சுடுது. ஸோ நாங்கள் வந்து அந்த கடையில் ஒரு லிம்கா குடிச்சிட்டு அப்புறமா மேலே ஏறுவோம் அப்படின்னு இருக்கோம். இது வரைக்கும் ஆனால் நல்லா காற்றடிக்குது. தெரியுதா? அதுதான் உச்சி பிள்ளையார் கோயில். இங்கே இந்த ஸ்டெப்பில் இருந்து அந்த ஸ்டெப்ஸ் வரைக்கும் கட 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 கடன்னு ஃபாஸ்ட்டாக ஏறணும். ஓகே, எல்லோரும் ரெடியா? ஓகே, வாங்க போகலாம். செம்மையாக மேலே ஏறும்போது பாருங்களேன், திருச்சியோட அழகு தெரியுதா? நல்லா காத்தடிக்குது.
பாருங்க, இதுதான் trichy. ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? பாருங்க இந்த சைடு எவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ இங்கேருந்து trichy தெரியுது பாருங்க. ஃபுல்லாக எப்படி தெரியுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஓகே, நம்ம ஏறுங்க. சாமியை கும்பிட்டாச்சுங்க உச்சி பிள்ளையார. அதானே ஒரு காலேஜ், அது காலேஜ், இது ஏதோ ஒரு ப்ளே கிரவுண்டு. இந்த இதுக்கு தான் நம்ம வந்தோம். அந்த கோபுரம் தெரியுதா? இதோ பாருங்க, இதோ இதோ அதுதான் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்தோம், அதனுடைய கோபுரம்.
அம்மா.
அதுதான் வேலை.
இதான் சிவன் கோயில். சிவன் வந்தோம்ல.
ஆமாம் ஆமாம், சிவன் கோயில். ஸ்கூலில் யூனிஃபார்மோட. ஆ தெரியுது,
మొత్తం కావాలంటే పంపించు, లేకపోతే మొత్తం ఒకేసారి
ஸ்ரீரங்கம்.
ம்.
ஓகே,
రేపు ఈవినింగ్ అంటే వచ్చేస్తుంది మెసేజ్ పింపింగ్ అని.
ஸ்ரீரங்கம் கோயில். இங்கேருந்து உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து பார்த்தா ஸ்ரீரங்கம் கோயில் தெரியும்.
நான் ஸ்ரீரங்கம் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியாது. Time time saving.
பாருங்க, காவேரி. காவேரியில் கொஞ்சமாக வாட்டர் இருக்குது. சினிமா அங்கே வச்சுப்பாங்க. இது இதாங்க ஸ்ரீ ஸ்ரீரங்கம் கோயில். இதுதான் ஸ்ரீரங்கம் கோயில். தெரியுதா உங்களுக்கு? சாமி கும்பிட்டு இறங்கியாச்சு. நான் அந்த சைடு பிடிச்சிக்கிறேன், நீ இறங்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்கணுங்க. காவேரி காஞ்சி இருக்குது, தண்ணி எதுவும் ஓடலை. கீழே கீழே சுடுது, அதனால் இது ரெண்டு பேரும் சீக்கிரம் போங்க. ரெண்டு பேரும் குடு குடுன்னு ஓடுங்க. பயங்கர ஹீட்டாக இருக்குது, அதனால அந்த மாதிரி ஓடுறாங்க. ஓகே, நம்மளும் போகலாம். நம்ம வந்து அப்படியே கீழே இறங்கி போயிடலாம். இங்கே ஷெட்டுலாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கூலிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல ஷெட்டு போட்டிருக்குறாங்க. ஷெட்டு போடாத இடத்துல தான் கொஞ்சம் அப்படியே ஹீட்டாக இருக்குது.
ரெண்டுத்தையும் தான் எடுத்தேன். இந்த படம் தான் நல்லா இருக்கு. நான் சொல்றேன்.
நம்ம இறங்கி வந்தாச்சு. இது என்ன கோயில்? இங்கே நிறையா ஆலமரத்தில் இதை கட்டி வச்சிருக்கிறாங்க.
கட்டுறானுங்க.
இந்த சூப்பராக தெரியுதுல்ல பேக் சைடு இல்லை. ஃபுல் டைமும் ஓப்பனில் இருக்கும், நைட்டு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இங்கேயும் பிஸியாக ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே ஏறி சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். நல்லா ஹீட்டாக இருக்குது mat. One two three four five six seven eight nine ten. பத்து பத்து படிக்கட்டாக வந்துடணும். பத்து பத்து படிக்கட்டாக இருக்குது. பயங்கர ஹாட்டாக இருக்குது. ம் ம் அப்படியே நீங்கள் என்ன தூக்கிட்டு வர போகிறீங்களா? சூடுன்னு சொல்லிட்டேன். அப்பா ஆ அப்பாடா, ஃபுல்லாக இறங்கி வந்தாச்சு. நல்லா ஹாட்டாக இருக்குது. கொஞ்சம் இயர்லியாக வந்துட்டால் இந்த படிக்கட்டுலாம் சில்லுன்னு இருக்கும். ஆல்மோஸ்ட் இறங்கியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இறங்க வேண்டியதுதான். நம்ம இறங்கும்போது இந்த வழியாக இறங்கணுங்க, ஏறும்போது அந்த வழியாக இறங்கணும். நூற்றுக்கால் மண்டபம், நூறு மண்டபம் இருக்கும்னு நினைக்கிறேன் இது உள்ளார.
நூறு பில்லர்.
ஆ, நூறு பில்லர் இருக்கும் இது உள்ளார. மடம் இது வந்து அன்னதான கூடம். அன்னதான கூடம், விநாயகர், புக்ஸு, பிள்ளையார் சிலை, இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கடைகள் நிறைய இருக்குது. வழியில் வரும்போது பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க, கோயிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். நம்ம என்ன வேணுமானாலும் வாங்கிக்கலாம். அர்ச்சனை கூடை அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆமாம், என் பொண்ணோட செ செப்பலை காணோம். நைட் டயத்தில் சூப்பராக தெரியுது பாருங்க லைட்டிங். உச்சி பிள்ளையார் கோயில் லைட்டிங் பாருங்கள். எவ்வளோ பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு பாருங்களேன். நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஓ கொஞ்சம் கூட இடம் இல்லை, ஃபுல்லாக பார்க்கிங். நம்ம கொஞ்சம் இயர்லியாக வந்ததுனால கொஞ்சம் பார்க்கிங் கிடச்சிது. ஸோ பார்க்கிங் இப்போ இல்லவே இல்லை. பயங்கர ஹாட்டு, சீட்டெல்லாம் ரொம்ப ஹாட்டாக இருக்குது.
இதுக்கே இந்த மாதிரி தான் போட்டுருக்கோம்.
இதுக்கே சன் சன்ஷேடு போட்டுமே பயங்கர ஹீட்டாக இருக்குது. சீட்டெல்லாம் ஹாட்டாக இருக்குது.